வ- வந்தே மாதரம். நரேந்திர மோடி ஐயா பிரதமர் சொல்லிட்டார், இருபத்தி இருபத்திரெண்டு ஆண்டு இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கான இலக்கு. எனது மூன்றாவது பதவி காலத்தில் உலகின் முதல் மூன்று பொருளாதார நாடுகளில் இந்தியாவும் இருக்கும் என்று நாட்டு மக்களுக்கு உத்தரவாதம் அளித்துள்ளேன். அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான இலக்கை அரசு நிர்ணயித்துள்ளது. அடுத்த இன்னும் அஞ்சு வருஷம் தானே? அடுத்த மூன்றாவது முறை வந்து அஞ்சு வருஷம் தான் இருக்க முடியும். சரி, அதெல்லாம் விடுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு பொண்ணு புள்ள குட்டி கிடையாது. நீங்கள் வந்து சோனியா வீட்டு வாடகை பாக்கியை வாங்க முடியாமல் இருக்கிறீங்க. சோனியா வீட்டு வாடகை பாக்கி, அவங்க கட்சி வாடகை பாக்கி, அவங்க கட்சி இருக்கிறது கவர்மெண்ட் இடம் தான், அந்த வாடகை பாக்கியெல்லாம் வாங்க முடியல. அதை செஞ்சு ஒரு சாதனை பண்ணுங்க ஐயா, வேறு ஒன்றும் வேணாம். நீங்கள் அதை மாத்திரம் செஞ்சு ஒரு சாதனை பண்ணுங்கள். எப்படி நீ வாடகை வீட்டு வாச உன் வீட்டு வாடகை எப்படி கட்டாமல் இருக்கலாம்? ஏன் அவளை பார்த்து எதுக்கு இவ்வளோ பயம் உங்களுக்கு? ரொம்ப ரொம்ப பயப்படுறீங்களே, எதுக்குன்னு தெரியல எனக்கு. ஒருவேளை இதுதான் காரணமாக இருக்குமோ? சுப்பிரமணிய சாமி நக்கல் அடிச்சிருக்காரு. ஆஹ் நீங்களும் இத்தாலி பிரைம் மினிஸ்டர் லேடி ரெண்டு பேரும் ஒன்றா ட்விட்டரில் ஒரு படம் வந்திருக்கு போல இருக்கு. அதில் வந்து சுப்பிரமணிய சாமி உங்களை பயங்கரமாக நக்கல் அடிச்சிருக்காரு. பயங்கரமான மிகப்பெரிய உண்மையை போட்டு உடைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். பிரதமர் மோடியுடன் இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி செல்ஃபி எடுத்து சலை சமூக சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருந்தார். அந்த அம்மாவே பதிவிட்டிருக்கு போல இருக்கு. அதான் இறைவன் இருக்கிறாங்கிறதுக்கு. அப்படி விட்டால் தான் சுப்பிரமணிய சாமி இப்படி ஒரு பதிவு போட்டிருப்பார். போட்டுட்டார், டெஸ்பேச் பண்ணிட்டா, ஏற்கனவே ஒரு இத்தாலிக்காரி இருக்கா, அவ வந்து அவங்க வீட்டுக்காரரை டெஸ்பேச் பண்ணிட்டாரு அப்படின்னு போட்டிருக்காரு. அதை விட்டு சர்ச்சையான பதிவை வெளியிட்டிருக்கிறார் பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி. இவர் தான் சுப்பிரமணிய சாமி. அவர் என்ன பதிவு விட்டுருக்காருன்னா, Subramanian Swamy another Italian addition, we already have one who dispatch her husband. Of course the latter is just divorced, but it's P M. Our P M has ditched his wife, so made for each other. ரொம்ப இவ்வளோ அந்த வயசுக்கு இந்த ஆள் இவ்வளோ கேவலமாக பேசிடக்கூடாது. இருந்தாலும் பரவாயில்ல, மிகப்பெரிய உண்மையை சொல்லிட்டாரு. We already have one who dispatch her husband. அதனால் சுப்பிரமணிய சாமியை பிடிச்சி, ஐயா சுப்பிரமணிய சாமி வாங்க, அவர் பாஜகவில் இருந்தாலும் பரவாயில்ல, ஏற்கனவே எம்டிஎம்ஏல அவரெல்லாம் விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கு. எம்டிஎம்ஏ ஃபார்ம் பண்ணாங்கல்ல, எஸ்சி ஜெயின் சொல்லியிருக்காரு, மிலாப்சந்த் ஜெயின், சுப்பிரமணிய சாமி விசாரிக்கணும், சந்திரசாமி விசாரிக்கணும்னு. நானும் ஏற்கனவே முட்டி மோதி பார்த்துட்டேன், சுப்பிரமணிய சாமி விசாரிச்சிங்க விசாரிச்சிங்களான்னு. ஆனால் இப்போ வகையாக வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு. அவரை கூப்பிட்டு சிபிஐக்காரங்க கூப்பிட்டு, ஏன்பா என்ன டெஸ்பாச்னா என்ன அர்த்தம், என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ஏகப்பட்ட ப்ரூஃப் வச்சுருக்காரு, கண்டிப்பாக கொடுப்பாரு. சோனியாவை வந்து சோனியா வாடகை பாக்கி கட்டலான்னு சொல்லி இந்தியா விட்டு ஓடி போயிடுவான். டைம் இருந்ததுன்னா உங்கள் ஆளுங்க யாரையாவது ஒரு ஆளை விட்டு, ஐயா மோடி அவர்களே, Sonia Gandhi her life her lies her manipulation Subramanian Swamy ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெளியிட்ட ப புக்கு இது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அப்போது மன்மோகன் சிங் தான் ஆட்சியில் இருந்தார், சோனியா தான் ஆக்சுவல் பிரதம மந்திரி. அப்போது என்ன யூபிஏ சேர்பர்சன் சொல்லிட்டு அந்த அம்மா தான் எல்லாம் எல்லாமுமா இருந்தாங்க.
ஆனால் நம்ம நம்ம ஆளுங்க யாரும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அது அவங்களுக்கு இதெல்லாம் கண்ணு தெரியாது. அவங்களுக்கு காந்தி நேரு தான் தமிழ்நாட்டை இந்தியாவை குட்டிச்சோறு ஆக்கிட்டாங்க, ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க, அவங்ககிட்ட பிடிச்சி கொடுத்தாங்க, இவங்ககிட்ட பிடிச்சி கொடுத்தாங்க, மாமா வேலை பார்த்தாங்க, மச்சான் வேலை பார்த்தாங்க அப்படின்னு காந்தி நேருவை தான் நம்ம ஆளுங்க ஆராய்ச்சி பண்ணாங்க தவிர சோனியா பக்கத்தில் ஒரு பயம் போக மாட்டான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் துணிச்சலாக அப்படி ஒரு புக் எழுதியிருக்காரு. அதில் வந்து என்ன எழுதியிருக்காருன்னா, சோனியா கணக்கில் இரு இருபது பில்லியன் டாலர் இருக்குது. இருபது பில்லியன் டாலர் ஒன்று அஞ்சு அஞ்சு ரெண்டு ரெண்டு ஒம்பது சைபர் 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 கணக்கே தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த புக்கு. அதனால் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை போடுங்க சோனியா மாதிரி சோனியா மேலே. இல்லை சுப்பிரமணிய சாமியை கூப்பிட்டு கேட்டு எப்படி இந்த கணக்கு வந்தது உனக்கு அப்படின்னு கேட்டு கேட்டு தயவுசெய்து ஒரு சுப்பிரமணிய சாமி விட்டு கேளுங்க, டெஸ்பாச்சார்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேளுங்க. சோனியா காந்தியோடைய வீட்டு வாடகை வசதியை கேட்கறதுக்கு வெளியே பாருங்கள். இவ்வளோ பணம் எங்கேருந்துமா வந்ததுன்னு கேளுங்க. இதெல்லாம் கேளுங்க. இந்த புஸ்தகத்தை தயவுசெய்து யாராவது உங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்களை வச்சு படித்து அதில் என்ன முக்கியமான பாயிண்ட்லாம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி சொல்ல சொல்லுங்கள். இல்லைன்னா வருங்கால சரித்திரம், வருங்காலத்தில் இருக்கவங்க உங்களெல்லாம் காரி துப்புவாங்க. இருபத்தஞ்சி வருஷம் கழித்து நீங்கள் ஒன்றும் நொட்ட வேண்டாம், நீங்கள் வந்து பெரிய பொருளாதாரத்தில் கிழிக்க வேண்டாம். அதுக்கு முன்னாடி நேரம் இருந்ததுன்னா வேதாரண்யம் பக்க வேதாரண்யத்தில் வந்து பக்கத்தில் ஒரு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே நூற்றி பதினாலு வீடு பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தில் நூற்றி பதினாலு வீடு கட்டினதாக சொல்கிறாங்க. அந்த கிராமத்தில் போய் ரெய்டு பண்ண விடுங்க. நூற்றி பதினாலு வீடு எங்கேன்னு கேளுங்க. நூற்றி பதினாலு வீடு கிடையாது, கட்டவே இல்லை. அதனால் நான் மூணு கோடி வீடு கட்டிட்டேன், நாலு கோடி வீடு கட்டிட்டேன்னு கனவுகளை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் போங்க, எங்கேயாவது பிரதம மந்திரி வீட்டு வசதியில் ஒரு வீடு கட்டிருக்காங்கன்னு தெரியும், அங்கே போய் ரெய்டு பண்ணுங்கள். உண்மையில் மாட்டிப்பாங்க. எல்லாம் ஊழல் ஊழல் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. ஊழல் ஊர் பக்கம் மொத்த பக்கமும் ஊழல் தலைவிரிச்சு காட்டிக்கிட்டு இருக்குது. அதனால் முதலடியாக சுப்பிரமணிய சாமியை விசாரிங்க. விசாரிச்சுட்டு இந்த அம்மாவுக்கு எவ்வளோ பணம் வருதுன்னு கேளுங்க. டெஸ்பாச் கட்டினா என்ன விஷயம்னு கேளுங்க. அதெல்லாம் பண்ணாமல் நாங்கள் இருபத்தஞ்சி வருஷத்தில் இந்தியாவை பெரிய பொருளாதார வல்லரசு ஆக்கின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டலில் தான் உங்கள் வேடிக்கை பார்த்தோமே, எழுபத்தஞ்சி நாளில் நீங்கள் என்ன கூத்து அடிச்சிங்க நல்லா பார்த்தோம்ல. அதனாலாம் விடுங்க. சுப்பிரமணிய சாமி கூட்டி விசாரிங்க. தயவுசெய்து சுப்பிரமணிய சாமி கூட்டி விசாரிங்க. சோனியா எவ்வளோ வா எவ்வளோ சம்பாதிச்சிருக்கிறா, வாடகை பாக்கி எவ்வளவு, எல்லாத்தையும் கேட்டு விசாரித்து ஒரு நல்ல மு முடிவு பண்ணு. இல்லைன்னா வருங்கால இந்தியா இந்தியர்கள் நம்மளை காரி துப்புவாங்க. காரி நம்மளை இல்லை, உங்களை உங்களை மாதிரி ஆளுங்களை காரி துப்புவாங்க. ஜெயன்.